சோழர்கள் சொன்னாலே நம்மளுக்கு ஃபஸ்ட்டு ஞாபகத்துக்கு வருது தஞ்சை பெரிய கோயில், அதுக்கப்புறம் கங்கை கொண்ட சோழபுரம், அப்புறம் கல்லணை, அதாவது கரிகாலன் கட்டின கல்லணை. சோழர்கள் ஏதாச்சும் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அதில் ஆயிரத்தெட்டு ரீசன் இருக்கும், ஆயிரத்தெட்டு காரணம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அவங்களோட திட்டங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே மக்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த காலகட்டத்தில் வாழ்ந்த மக்களுக்கு மட்டும் இல்லை, ஆயிரம் வருஷம் கழித்து இப்போ வாழ்கிற மக்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆமாம், வீராணம் ஏரி. இந்த ஏரியை இப்போ உள்ள ஆட்சியாளர்களோ மக்களோ அல்லது இப்போ உள்ள டெக்னாலஜியோ ஜேசிபியை வச்சு இந்த ஏரியை வெட்டலை. இந்த ஏரியை உருவாக்குனது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சோழர்கள் தான் இந்த ஏரியை உருவாக்குறாங்க. இந்த பர்டிகுலர் வீராணம் ஏரி வந்து நான் முன்னே சொன்ன மாதிரி சென்னை மக்களுக்கும் அதுக்கப்புறம் கடலூர் மக்களுக்கும், அதாவது அங்கே இருக்கிற மக்களுக்கும் குடிக்கிறதுக்கும் அதுக்கப்புறம் நிறைய விஷயத்துக்கு இந்த வாட்டர் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த ஏரி எப்படி உருவாச்சுன்னு பார்ப்போம். மத்திய காலகட்டத்தில் பராந்தக சோழன் அப்படிங்கிற ஒரு அரசன் இருக்காரு. அதாவது முதலாம் பராந்தக சோழன். அவருக்கு மொத்தம் நாலு பசங்க: ராஜாதித்யன், கண்டராதித்யன், அரிஞ்சய சோழன், அதுக்கப்புறம் லாஸ்ட் பையன் உத்தமசீலி. இதுல லாஸ்ட் பையன் உத்தமசீலி பாண்டியர்கள் கூட போர் செய்யறதுக்காக சவுத்தை நோக்கி போறாரு, அதாவது மதுரை நோக்கி போறாரு. ஃபர்ஸ்ட் பையன் அதாவது ராஜாதித்யன் முதல் இளவரசன் வந்து ராஷ்டிரகூடர்களை எதிர்க்க நார்த்தை நோக்கி போறாரு, வடக்க நோக்கி போறாரு. முதலாம் பராந்தக சோழனோட முதல் பையன் ராஜாதித்யன் வந்து ரொம்பவே வீரமா பல லட்ச படைகளுடன் ராஷ்டிரகூடர்களை எதிர்த்து போயிட்டு இருக்காங்க. அப்ப போற வழியில ராஜாதித்யனுக்கு திடீர்னு ஒரு யோசனை வருது, திடீர்னு ஒரு ஐடியா வருது. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, இவ்வளோ பெரிய படைகளை கூப்பிட்டுட்டு போய் நம்ம போர் செய்ய போறோம், கண்டிப்பா ஜெயிப்போம், ஆனா இதுல நிறைய பேர் இறக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ இவங்களை வச்சு ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயம், மக்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான விஷயத்த நம்ம கண்டிப்பா பண்ணியாகணும் அப்படின்னு யோசிக்கும் போது தான் ஒரு மிகப்பெரிய ஏரியை வெட்டணும் அப்படின்னு அவருக்கு தோணுது. ஏன்னா இது மாதிரி ஏரி வெட்டினாதான் அது மக்களுக்கு என்னைக்கு இருந்தாலும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அவங்களோட விவசாய தேவைக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், மற்ற விஷயத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு அவர் நினைக்கிறாரு. ஸோ ராஜாதித்யன் தலைமையில வந்த பல லட்ச படை வீரர்கள் ஒரே ஒரு நாள்ல அந்த ஏரியை வந்து வெட்டி முடிக்கிறாங்க. அதுக்கு தன்னுடைய அப்பாவோட பேரு வீரநாராயணன் அப்படின்னு பேர் வைக்கிறாரு ராஜாதித்யன். ஆனா அது பிற்காலத்துல வீராணமேரி அப்படின்னு நம்ம அழைச்சிட்டு வரோம். பாருங்க, ராஜாதித்யன் வந்து ஒரு அரசன் கூட கிடையாது, அதாவது சோழ நாட்டோட அரசன் கூட கிடையாது, ஒரு இளவரசன் தான். அவருக்கு எப்படிப்பட்ட ஒரு எண்ணம் வந்திருக்குன்னு பாருங்க. இது மாதிரி ஒரு ஏரியை வெட்டினா அது என்னைக்கு இருந்தாலும் மக்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு இவ்வளோ பெரிய ஏரியை ஒரே ஒரு நாளில் வெட்டி முடிக்கிறாரு. இந்த ஏரியை வெட்டி முடிச்சுட்டு அவர் போருக்கும் போறாரு. ராஷ்டிரகூடர்களுக்கும் சோழர்களுக்கும் ஒரு கடுமையான போர் நடக்குது. இறுதியில சோழர்களே ஜெயிக்கிறாங்க. ஆனா போரோட நடுவுலயே ராஜாதித்யன் கொல்லப்படுறாரு, அதுவும் வஞ்சக முறையில. அவரு யானையில இறந்து போறாரு. அதனாலதான் அவருக்கு இன்னொரு பேரும் இருக்கு, யானை மேல் துஞ்சிய தேவன் அப்படின்னு ஒரு பேரும் இருக்கு. பாருங்க, சாவறதுக்கு முன்னாடி கூட ஒரு இளவரசர் மக்களோட நல்லதே நினைச்சிருக்காரு. அந்த காலத்துல வாழ்ந்த மக்களுக்கு மட்டும் அந்த வீராணம் ஏரி யூஸ்ஃபுல்லா இல்லை, இப்ப வாழ்ற மக்களுக்கும் அந்த வீராணம் ஏரி யூஸ்ஃபுல்லா இருக்கு. அந்த வீராணம் ஏரியை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ஸோ இந்த வீராணம் ஏரி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் கடலூர் டிஸ்ட்ரிக்டில் காட்டுமன்னார் கோயில் பக்கத்தில் இருக்கிற லால்பேட்டையில் தான் இந்த ஏரி வந்து இருக்குது. இந்த பர்டிகுலர் வீராணம் ஏரி வந்து எவ்வளோ தூரம் எக்ஸ்டெண்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா லால்பேட்டையில் தொடங்கி சேத்தியா தோப்புக்கு பக்கத்தில் உள்ள ஒரு கிராமம் பேர் பூதங்குடி, அது வரைக்கும் இந்த ஏரி வந்து எக்ஸ்டெண்ட் ஆகி போகுது. இவ்வளோ பெரிய பறந்து விரிந்த ஏரியோட லென்த் எவ்வளோ பார்த்தீங்கன்னா லெவன் கிலோமீட்டர் லென்த்து, பிரெத் எவ்வளோ பார்த்தீங்கன்னா ஃபோர் கிலோமீட்டர். இந்த வீராணம் ஏரியோட வாட்டர் ஹோல்டிங் கெப்பாசிட்டி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இதோட கன அடி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா thousand four hundred and sixty five million cube feet, அதாவது ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தஞ்சு மில்லியன் கன அடி. இந்த ஏரியோட ஆழம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு அடி. ஃபேமஸான தமிழ் நாவல், அது மட்டும் இல்லாமல் அது படமாக வந்துருச்சு, அஃப்கோர்ஸ் பொன்னியின் செல்வன் தான். இந்த பொன்னியின் செல்வனோட கதையே வீரநாராயணன் ஏரியிலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். கதையோட கதாநாயகன் வாணர்குல வல்லவரையன் வந்தியத்தேவன் வந்து ஆதித்ய கரிகாலன்ட்ட ரெண்டு ஓலையை வாங்கிட்டு சோழ தேசத்துக்கு போயிட்டு இருப்பாரு. ஸோ பொன்னியின் செல்வனோட கதையே இந்த வீரநாராயணன் ஏரியிலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். ஏன்னா இங்கே கல்கி என்ன ரெப்ரசன்ட் பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா வந்தியத்தேவன் வந்து சோழ நாட்டுக்குள்ளே என்ட்ரு ஆயிட்டான், அதை ரெப்ரசன்ட் பண்ண தான் வீரநாராயண ஏரியை காட்டியிருப்பாங்க. அன்னைக்கு வந்து ஆடிப்பெருக்கு திருவிழா, அதாவது அந்த விழா எதுக்கு கொண்டாடுவாங்க பார்த்தீங்கன்னா அந்த சீசனில் மழை நல்லா பேஞ்சி ஏரி ஆறு அதெல்லாம் அப்படியே நிரம்பி ஊத்துது, விளைச்சல்லாம் நல்லா இருக்குன்னா இந்த விழாவை கொண்டாடுவாங்க. இந்த விழாவை எப்படி கொண்டாடுவாங்க பார்த்தீங்கன்னா இந்த கிரெயின்ஸ்லாம் இருக்குல்ல, நவதானியங்கள், இதெல்லாம் ஏரிக்கிட்ட கொண்டு போயிட்டு ஒரு பூஜை மாரி பண்ணுவாங்க. ஸோ அன்னைக்கு வந்து ஆடிப்பெருக்கு திருவிழாங்கிறதுனால மக்கள்லாம் கூட்டம் கூட்டமாக அங்கே வந்துட்டு இருக்காங்க. அப்படியே ஒரு கோலாகலமாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க மக்கள்லாம். இதை பார்த்துக்கிட்டே வந்தியத்தேவன் ரசிச்சுக்கிட்டே வந்துட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாமல் அந்த ஏரியை பார்த்ததுக்கப்புறம் அவனுக்கு ஒரு எண்ணம் வருது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா சோழர்கள் வந்து என்றைக்குமே வந்து விசித்திரமானவங்க, அவங்க வந்து எது பண்ணாலுமே வித்தியாசமாக இருக்கும் அப்படின்னு அந்த ஏரியோட அழகையும் பிரம்மாண்டத்தையும் அவன் பார்த்துக்கிட்டே வந்துட்டு இருக்கான். அதே டைம்ல அந்த பரந்த விரிந்த வீரநாராயணன் ஏரியில பழுவேட்டரையர்கள் வந்து கப்பல்கள் வருவாங்க. கப்பல்கள்ல வருவாங்கன்னா அப்ப எவ்வளவு பெரிய ஏரின்னு நினைச்சு பார்த்துக்கோங்க. ஸோ இந்த ஒரு காட்சியை வந்து கல்கி வந்து அழகா பொன்னியின் செல்வன்ல வச்சிருப்பாரு. இப்போ கூட உங்க ஃபேமிலி கூடயோ அல்லது ஃப்ரெண்ட்ஸ் கூடயோ இந்த வீரநாராயண ஏரிக்கு நீங்க போகலாம். சூப்பரான ஒரு பிளேஸு. அது மட்டும் இல்லாமல் ஏர்லிங் மார்னிங்கோ அல்லது ஈவினிங்கோ நீங்கள் போனீங்கன்னா சன்னோட அந்த ஒளி வந்து இந்த ஏரியில பட்டு அது ரிஃப்ளெக்ட் ஆகிறது ரொம்ப அழகாக இருக்கும், பார்க்க சூப்பராக இருக்கும். ஸோ சேத்தியாத்தோப்புலேருந்து வீராணம் ஏரிக்கு பதினாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு. அதேமாரி சிதம்பரத்துலேருந்து வீராணம் ஏரிக்கு இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு. சென்னை டு வீராணம் ஏரிக்கு டூ தேர்ட்டி சிக்ஸ் கிலோமீட்டர் நீங்கள் ட்ராவல் பண்ணி வர மாதிரி இருக்கும். ஸோ ஒரு ஒரு வாட்டியும் நீங்கள் தண்ணி குடிக்கும்போது வீராணம் ஏரியையும் அதை கட்டின ராஜாதித்யனும் நினச்சி பாருங்கள். சோழர்கள் வந்து வாட்டர் மேனேஜ்மெண்ட் சிஸ்டத்தில் சிறந்து விளங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட திட்டங்கள்லாம் சச் லைக் தட்டாக இல்லாமல் காலங்கள் கடந்து மக்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ சோழர்களை நம்ம என்றைக்கும் போட்டுருவோம். இதோட அந்த காணொலி முடிவடைகிறது. அடுத்த காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.